காங்கிரஸ் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்தோடு தான் கூட்டணி வைப்பார்கள். ஏனென்று சொன்னால், ஒரு கமலஹாசன் படத்தில் உள்ள அதையும் தாண்டி புனிதமானதுன்னு ஒன்று சொல்லுவாங்க தெரியுமா? இது கூட்டணி அரசியலையும் தாண்டி ஸ்பெக்ட்ரத்துக்குள்ள நுழைஞ்சிட்டு. ஆகையினால யாரு நினைச்சாலும் நடக்காது, யார் நினைச்சாலும் நடக்காது. எந்த கட்சியில் இருக்கக்கூடிய அத்தனை தலைவர்களும் முனைந்து நின்று செயல்பட்டாலும் கூட 60% ஷேர் வாங்கி இருக்கக்கூடிய சோனியா காந்தி அம்மையார் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி விட்டு கொடுப்பார் என்று சொல்லி நீங்கள் நினைக்கிறீர்களா? நடக்காது. அங்கதான் போக போறாங்க. நான் இளங்கோ அண்ணன்ட்ட என்ன கேட்கிறேன்னு சொன்னா, நீங்க சூடு சொர்ணம் உள்ளவங்க, திமுக எவ்வளவு மோசமானதுன்னு உங்களுக்கு தெரியும். ஆகினாலே 1996ஆம் ஆண்டு மரியாதைக்குரிய ஐயா மூப்பனார் அவர்கள் எந்த முடிவை எடுத்தாரோ அதே போல EVKS Elangovan அவர்கள் காங்கிரஸிலிருந்து வெளியேறி புதிய கட்சியை உருவாக்கி திராவிட முன்னேற்ற கழகத்தை தமிழகத்திலிருந்து துடை தெரியக்கூடிய வகையிலே அவர்கள் உதவ வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அவர் வெளியே வரணும். நடக்குமா அது இல்லையான்னு பார்ப்போம். நாம் கேட்கக்கூடிய நாம கேட்போம். அவருக்கு அந்த தகுதி உண்டு, திறமை உண்டு, அதெல்லாம் பண்ணக்கூடியவர். ஆகவே அது நடக்கும் என்று சொல்லி நான் எதிர்பார்க்கின்றேன். அருமைக்குரிய சகோதரர்களே, தொடர்ந்து ஏராளமான விஷயங்களை சொல்ல வேண்டும் என்று விரும்புகின்றேன். விவசாயிகளுடைய பிரச்சனை, விவசாயம் அழிந்துபட்டு போய்விட்டது. நதிகளெல்லாம் இணைக்க வேண்டும் என்று சொல்லி வாஜ்பாய் அவர்கள் விரும்பினார்கள். 2004ஆம் ஆண்டு வாஜ்பாய் என்ற அரசாங்கம் இல்லாமலாக்கப்பட்டது. அதுக்கு பின்னாடி ராகுல் காந்தி தமிழ்நாட்டில் வந்து அவ்வளவு ஒரு உறுப்பினர் சேர்க்க போறேன்னு சொல்லி சேர்த்துக்கிட்டு சென்னையில வந்து பேட்டி கொடுக்கிறாரு, நதிகள் எதையும் இணைக்க முடியாது அப்படின்னு. அப்படின்னு அர்த்தம் என்ன? வாஜ்பாய் சொன்னாரு, கங்கையை கொண்டு வந்து காவிரியிலே சேர்ப்பேன் என்று சொல்லி, கங்கையை கொண்டு வந்து காவிரியிலே சேர்ப்பேன் என்று சொன்ன வாஜ்பாயுடைய அரசாங்கம் இல்லாமலாக்கப்பட்டது. இங்க ராகுல் காந்தி சொல்றாரு, இருக்கக்கூடிய காவிரியிலையும் மண்ணையும் வாரிட்டு போறதுக்கு நாங்க அனுமதிப்போமே ஒழிய அங்க இருக்கக்கூடிய தண்ணி இங்க வர்றதுக்கு நாங்க விடவே மாட்டோம்னு சொல்லிட்டார். வடக்கிலிருந்து நதிகளை இணைக்க முடியாது என்று சொல்லிவிட்டார். டாக்டர் அப்துல் கலாம் சொல்றாரு, இந்த நாட்டினுடைய அனைத்து நதிகளையும் இணைக்க முடியும், வாஜ்பாய் அவர்கள் எதை சொன்னாரோ அதை நடைமுறைப்படுத்த முடியும் என்று சொல்லி APJ Abdul Kalam விஞ்ஞானி சொல்றாரு. நம்ம பெரிய விஞ்ஞானி ராகுல் காந்தி சொல்றாரு, முடியாதுங்க.
நதியை இணைக்க முடியாது அப்படின்ட்டாரு பிஜேபி. இப்ப நாம என்ன சொல்றோம்னு சொன்னா, நாம வெற்றி பெற்று வரதா போகிறோம். இந்த தமிழகத்திலே நம்முடைய ஆட்சி அமையத்தான் போகின்றது, அங்கே டெல்லியிலும் நம்முடைய ஆட்சி அமையத்தான் போகின்றது. நிச்சயமாக, சர்வ நிச்சயமாக கங்கையும் காவிரியும் இணைக்கப்பட்டு தீரும் என்று நாம் சொல்கின்றோம். விவசாய நிலங்கள் அள்ளப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ஒரு ராசா ஒரு ஊர்ல 1600 ஏக்கர் கட்டாயப்படுத்தி வாங்கிட்டாரு, கட்டாயப்படுத்தி வாங்கிட்டாரு. தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர் என்று சொல்லக்கூடிய காரணத்துல தான் நீங்க குற்றச்சாட்டு சொல்றீங்கன்னு கலைஞர் சொல்றாரு. அட சண்டாளப்பாவி, 160 தலித் குடும்பத்தை சேர்ந்தவருடைய சொத்துக்களை கொள்ளையடித்து விட்டார் இந்த ராசா. நில உடைமையாளர் ஒரு தலித் சமுதாயத்தை சேர்ந்தவர், தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர், ஒரு நில ஜுவான்தார். அவரே ராசா புடுங்கின காரணத்தினால எல்லாம் போய் ராசா என்ன பண்ணாரு? புடுங்கினார், நிலத்தெல்லாம் எடுத்துட்டாரு. அந்த காரணத்தால அந்த நில ஜுவான்தார் எல்லாம் இழந்து இன்னைக்கு ஒரு சுமை தூக்கும் தொழிலாளியாக பெரம்பலூர் பேருந்து நிலையத்தில் இருக்கார். இப்படி எத்தனை குடும்பங்களை இல்லாம ஆக்கியிருக்கிறாங்க. திருச்சி மாவட்டம் மற்றும் எல்லா மாவட்டங்களிலும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சகோதரர்களே, ஒரு சாதாரண ஏழை விவசாயியுடைய குடும்பத்தை இல்லாமல் அழிப்பதற்காகவா நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உழைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள்? இதற்காகவா உங்களுடைய உழைப்பை நீங்கள் வீணாக்கி கொண்டிருக்கின்றீர்கள்? ஒன்னு சொல்றேன், இப்ப ஏக்கர் கணக்கில் விவசாய நிலத்தை எடுத்துட்டு இருக்கிறா. இன்னும் ஒரு தடவை ஓட்டு போட்டு திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்திலே ஆட்சிக்கு வந்தது என்று சொன்னால் சர்வ நிச்சயமா சொல்றேன், உங்க வீடு உங்களுக்கு இல்லை. அதே முடிக்கிட்டு போயிடும், அதே முடிக்கிட்டு போயிடும்.